வணக்கம். இன்னைக்கு நாம சிங்கப்பூர்ல இருக்கிற ஒரு இடத்த பத்தி பார்க்க போறோம். ஆனா இது வெறும் ஒரு இடத்தோட கதை இல்ல. லிட்டில் இந்தியா உருவாகிறதுக்கு எல்லாம் முன்னாடியே தமிழர்களோட ஒரு முக்கிய அடையாளமா இருந்த இடம். அதுதான் தஞ்சோங் பகார். சொல்லப்போனா அது வெறும் ஒரு ஏரியா இல்ல, நம்ம சமூகத்தோட இதயம், ஒரு கோட்டைன்னே சொல்லலாம். வாங்க, அந்த கதை என்னன்னு பார்க்கலாம்.
இந்தியர்களின் கோட்டை. யோசிச்சு பாருங்க, இந்த ஊரு வார்த்தையில எவ்ளோ பெரிய அர்த்தம் இருக்கு. இன்னைக்கு நாம லிட்டில் இந்தியான்னு சொல்றோமே, அதுக்கு பல வருஷங்களுக்கு முன்னாடியே சிங்கப்பூருக்கு வந்த தமிழர்களுக்கு முதல் முகவரியே இந்த தஞ்சோங் பகார் தான். அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான இடம். இது வெறும் தெருக்கள் சேர்ந்த ஒரு ஏரியா மட்டும் இல்லைங்க, இது ஒரு சமூகத்தோட அஸ்திவாரம்.
சரி, ஒரு இடத்தை எது ஒரு கோட்டையா மாத்துது? வெறும் பில்டிங்கா? இல்லவே இல்ல. அதுக்கு பின்னால கண்டிப்பா அரசியல் சக்தி இருக்கணும், மக்கள் ஒற்றுமையா இருக்கணும், அப்புறம் தளராத ஒரு முயற்சி இருக்கணும். தஞ்சோங் பகார் கதையில இந்த மூணும் எப்படி ஒன்னு சேர்ந்துச்சுன்னு தான் இப்போ நாம பார்க்க போறோம்.
முதல்ல அரசியலை பத்தி பார்ப்போம். எப்படி ஒரு சின்ன ஏரியா ஒரு நாட்டோட அரசியலையே தீர்மானிக்கிற அளவுக்கு ஒரு சக்தியா மாறுச்சு? தஞ்சோங் பகாரோட கதை சிங்கப்பூர் அரசியல் வரலாற்றுல ஒரு ரொம்ப முக்கியமான சாப்டர்னே சொல்லலாம். ஆமா, நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது உண்மைதான். சிங்கப்பூரோட முதல் பிரதமர் மிஸ்டர் லீ குவான் you அவரோட அரசியல் வாழ்க்கையை ஆரம்பிச்சதுக்கே காரணம் தஞ்சோங் பகார்ல இருந்த நம்ம தமிழ் மக்களை தான். பாருங்க, ஒரு சின்ன ஏரியா மக்கள் ஒரு தேசத்தோட தலைவரையே உருவாக்கியிருக்காங்க. இதுவே அந்த இடத்தோட அரசியல் பவருக்கு பெரிய ஆதாரம்.
இந்த ஏரியாவோட அரசியல் எவ்ளோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு பாருங்க. ஒரு பக்கம் இது ஆளுங்கட்சியோட ஒரு பயங்கரமான கோட்டையா இருந்திருக்கு. ஆனா அதே தொகுதி தான் சிங்கப்பூர் பார்லிமெண்ட்டுக்கு முதல் எதிர்க்கட்சி உறுப்பினரை அனுப்பி ஒரு சரித்திரத்தையே படைச்சிருக்கு. இதுதான் தஞ்சோங் பகாரோட இன்னொரு முகம்.
சரி, அரசியல் ஒரு பக்கம் இருக்கட்டும். 80கள்ல இந்த சமூகம் ஒரு பெரிய சவாலை சந்திச்சுது. அதுவும் சாதாரண சவால் இல்ல, அவங்க குழந்தைங்களோட எதிர்காலத்தையே பாதிக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. கவர்மெண்டோட ஒரு பாலிசி ஒரு ஜெனரேஷனோட கனவையே கேள்விக்குறியாக்கிடுச்சு. அந்த சவாலை அவங்க எப்படி சமாளிச்சாங்க? அந்த பிரச்சனைக்கு பேரு தான் ஸ்ட்ரீமிங் பாலிசி. அதாவது பிரைமரி 3 படிக்கிறப்போ வெறும் 9 வயசுல ஒரே ஒரு எக்ஸாம் வச்சு குழந்தைங்களோட எதிர்காலத்தையே முடிவு பண்ற ஒரு சிஸ்டம். இதனால என்னாச்சுன்னா, ஏழை குடும்பங்கள்ல இருந்து வந்த நம்ம தமிழ் குழந்தைங்களோட படிப்புங்கிற கனவே உடைஞ்சு போற நிலைமை வந்துடுச்சு.
இந்த நிலைமையில தான் பிரச்சனை இன்னும் பெருசாச்சு. மத்த சமூகங்களுக்கு ஹெல்ப் பண்ண கவர்மெண்ட் சப்போர்ட்டோட அமைப்புகள் வந்துச்சு. ஆனா நம்ம தமிழ் சமூகத்துக்குன்னு அப்படி எதுவும் இல்ல. அவங்க தனியா விடப்பட்ட மாதிரி ஒரு ஃபீலிங். நமக்கு நாம தான் உதவி செஞ்சுக்க வேண்டிய ஒரு கட்டாயம்.
இந்த நம்பரை பாருங்க, 24,000. இது வெறும் ஒரு நம்பர் இல்ல, இது ஒரு சமூகத்தோட விடாமுயற்சிக்கு ஒரு அடையாளம். தமிழ் யூத் கிளப் சார்பா 1500 இளைஞர்கள் அண்ணா அக்கா மாதிரி இருந்து தம்பி தங்கைங்களுக்கு இலவசமா டியூஷன் எடுத்தாங்க. எந்த கவர்மெண்ட் உதவியும் இல்ல, பெரிய ஃபண்டிங் இல்ல. நம்ம சமூகமே தனக்காக நடத்திய ஒரு பெரிய கல்வி புரட்சி இது.
இங்க தான் விஷயமே இன்னும் ஆச்சரியமா இருக்கு. 5 வருஷம், ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ், ஆயிரக்கணக்கான வாலண்டியர்ஸ். ஆனா இவ்ளோ பெரிய ஒரு இயக்கத்துக்குன்னே ஒரு ஆபீஸ் கூட இல்ல. அப்போ இவங்க எல்லாம் எங்க மீட் பண்ணாங்க? இது எப்படி சாத்தியமாச்சு?
பதில் இந்த ஒரு வரியில இருக்கு. அந்த பெரிய கல்வி புரட்சி ஆரம்பிக்க தேவைப்பட்டது ஒரே ஒரு கிளாஸ் ரூம் தான். ஒரு தனி மனுஷனோட நல்ல மனசு தான் அந்த இடத்த தந்துச்சு. அந்த சின்ன கிளாஸ் ரூம் தான் ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸோட எதிர்காலத்தையே மாத்தி எழுதுச்சு. ஒரு சின்ன தீப்பொறி ஒரு பெரிய காட்டையே பத்த வைக்கும் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு இதுதான் பெஸ்ட் உதாரணம்.
ஒரு கோட்டைய வெறும் கல்லும் மண்ணும் கட்டிராது இல்லையா? அதை கட்டுறது மனுஷங்க தான். அதே மாதிரி தஞ்சோங் பகாருங்கிற இந்த சமூக கோட்டையை உருவாக்கின சில முக்கியமான தூண்களை பத்தி இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசணுமே அந்த ஒரு முக்கியமான கிளாஸ் ரூம், அத கொடுத்தவர் தான் இவரு, திரு ச. வரதன். அவரோட அந்த ஒரு முடிவு தான் ஒரு ஜெனரேஷனோட தலையெழுத்தையே மாத்துச்சு. இவரே இந்த புக்கோட ஆத்தர்கள ஒருத்தரா இருக்கிறதும் ஒரு ஸ்பெஷல். திரு வரதன் மாதிரி இங்க லிஸ்ட்ல இருக்கிற ஒவ்வொருத்தருமே அந்த சமூகத்தோட தூண்கள் தான். ஒருத்தர் கல்வியாளர், இன்னொருத்தர் கலைஞர், சமூக சேவகர், கவிஞர்னு ஒவ்வொருத்தரும் ஒரு செங்கல்ல எடுத்து வச்சு இந்த தஞ்சோங் பகார் கோட்டையை ரொம்ப ஸ்ட்ராங்கா கட்டினாங்க.
சரி, இப்போ ஒரு இடத்தோட அரசியல், சமூக வரலாறு எல்லாம் பார்த்தோம். ஆனா இத்தனை வருஷம் கழிச்சு இந்த கதைய ஏன் ஒரு புக்கா கொண்டு வரணும்? ஏன் இந்த வரலாறு இப்ப நமக்கு முக்கியம்?
காரணம் இதுதான். ஒரு கதைய யார் சொல்றாங்கங்கிறது ரொம்ப முக்கியம். வெளியிருந்து பாக்குறவங்க தஞ்சோங் பகார் பத்தி எப்படி வேணா எழுதலாம். ஆனா அந்த மண்ணிலேயே வாழ்ந்து நல்லது கெட்டதை அனுபவிச்ச மக்களே அவங்களோட மொழியில அவங்க பார்வையில அந்த வரலாற்றை சொல்லும் போதுதான் அதுக்கு ஒரு உயிர் வரும். இந்த புத்தகம் அப்படிப்பட்ட ஒரு உயிருள்ள வரலாறு தான். ஒரு காலத்துல கப்பல்ல வந்து இறங்கின ஒவ்வொரு தமிழரோட முதல் காலடியும் பதிஞ்சது இந்த தஞ்சோங் பகார் மண்ணுல தான். அவங்களோட கனவு, கண்ணீர், உழைப்பு எல்லாமே இங்கிருந்து தான் தொடங்குச்சு. இந்த புக் அந்த முதல் அடியோட கதையை மட்டும் சொல்லல, அதிலிருந்து வளர்ந்த ஒரு பெரிய சமூகத்தோட முழு பயணத்தையும் நமக்கு காட்டுது.
தஞ்சோங் பகாருங்கிறது ஒரு உதாரணம் தான். இதே மாதிரி உங்க ஊர்ல, உங்க தெருவுல, ஏன் உங்க குடும்பத்திலே கூட யாருக்கும் தெரியாத, சொல்லப்படாத எவ்ளோ கதைகள் இருக்கும். அந்த கதைகளோட ஹீரோஸ் யாரு? அந்த வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போறது யாரோட பொறுப்பு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்றி.